வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் சமூக போராளிக்கு நினைவஞ்சலி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் சமூக போராளிமான KPS மணியின் நினைவு தினம் கொண்டாடப்பட்டது. தமிழக அரசியலுக்கு தனித்துவமான நீண்ட வரலாறு இருக்கிறது. சற்றேறக்குறைய ஜோதிபா பூலேவின் சமகாலத்தைச் சேர்ந்த பண்டிதர் அயோத்திதாசர், இரட்டைமலை சீனிவாசன் ஆகியோர் பூலே போன்றே தீர்க்கமான முற்போக்கு பார்வையுடன் செயல்பட்டுள்ளனர். அம்பேத்கரின் வருகைக்கு முன்பே MC ராஜாவும் என் சிவராஜும் தேசிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றனர். சுவாமி சகஜானந்தா, கக்கன், சத்தியவாணி முத்து, எல். இளையபெருமாள் போன்றோர் மாநில அளவில் அறியப்பட்ட நிலையில் நம் தேசத்தில் ஏராளமானோர் ஆளுமையோடு செயல்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் மாவீரர் KPS மணி என கீழ்த்தஞ்சை மக்களால் மரியாதையோடு அழைக்கப்பட்ட கதிர்வேல் பாலசுப்ரமணி. பிப்ரவரி 22, 1922 பிறந்த இவர் தலையில் முண்டாசு, முறுக்கேறிய கட்டுடல், கையில் காப்பு, இடையில் தற்காப்பு ஆயுதம் என அடைமொழிக்கு இலக்கணமாகவே வாழ்ந்திருக்கிறார். இவர் மார்ச் 16, 1990 காலமானார். அவரின் 35வது நினைவு நாள் விழா சீர்காழி ஊழியங்கரை தோப்பு அவரது நினைவிடத்தில் அனுசரிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் KPS Kanivannan தலைமையில் நடைபெற்ற விழாவில் அவரின் சிறப்பினை போற்றும் வகையில் நூல் வெளியிடப்பட்டு சிறப்பு செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சமூக போராளியின் சாதனையை நினைவு கூர்ந்தனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
வணக்கம். மார்ச் 16 தலைவர் KPS மணி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், போராளி தலைவர் அவர்களுடைய நினைவு புலத்திலிருந்து பேசுகிறேன். இன்று 35வது நினைவாஞ்சலி அவருக்கு நல்ல முறையிலே நடைபெற்றது. பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்த அரசியல், சமூகம் மற்றும் எழுத்தாளர்கள் இன்று பல்வேறு தரப்பட்ட அமைப்பிலிருந்து, சமூக பின்னணியிலிருந்து வந்து இன்று மிகச்சிறப்பாக அவருக்கு புகழஞ்சலியை எல்லோரும் செலுத்திச் சென்றார்கள். அதன் பிறகு அதிலே ஒரு நூல் திரு அன்பழகன், சென்னையைச் சார்ந்த திரு அன்பழகன் அவருடைய நூல், தலைவர் அவர்களை பற்றிய நூல் வெளியீடும் சமர்ப்பிக்கப்பட்டது. இதற்கான வெளியீட்டு விழா பின்பு நடைபெறும் என்று அறிவுறுத்தலோடு அந்த நிகழ்வு எல்லோருக்கும் அந்த நிகழ்வும் சிறப்பாக நடைபெற்றது. அதன் பிறகு அனைவரும் மதிய உணவு அருந்தி இந்த நிகழ்வு அத்துடன் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. வந்திருந்த அனைவருக்கும் நன்றியுரை கூறி இந்த நிகழ்வு நடத்திய தலைவர் KBS மணி பேரவையினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.